வசனத்தை எடுத்து நான் வாசிக்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம எல்லாம் ஆ வாசிப்போம். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். அல்லேலூயா. இந்த மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே ஒரு அருமையான வாக்கு தத்தத்தை பார்க்கிறோம். அந்த வாக்கு தத்தத்திற்கு முன்பாக அந்த வாக்கு தத்தத்திற்கு முன்பாக ஒரு நிபந்தனையை அங்கே பார்க்கிறோம். அது என்ன நிபந்தனை என்று சொல்லி பார்ப்போம் என்றால், அந்த இரண்டாவது வசனத்தை மறுபடியும் வாசிப்போம். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற, நாமத்துக்கு பயந்திருக்கிற, நமக்கு நாம் இதுவரைக்கும் அதிகமாய் பார்ப்பது, பார்த்திருப்பது, கேள்விப்பட்டது, படித்தது, புரிந்து கொண்டது கர்த்தருக்கு பயப்படுதலை குறித்து தான் நாம் அதிகமாய் கேள்விப்பட்டிருப்போம். அல்லேலூயா. தேவனுக்கு பயப்பட வேண்டும் என்று சொல்லி, கர்த்தருக்கு பயப்பட வேண்டும் என்று சொல்லி, பிதாவுக்கு நாம பயப்படணும், இயேசுவுக்கு பயப்படணும், ஆவியானவருக்கு பயப்படணும்னு சொல்லி பொதுவாக தேவ பயம் நமக்கு வேண்டும் என்று சொல்லி நாம பிரசங்கத்தில் கேட்டிருப்போம். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படணும்னு சொல்லி நீதிமொழிகளில் கர் கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இங்கே மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்துக்கு பயப்படணுமா? அல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வேற, அவருடைய நாமத்துக்கு நாம் பயப்பட வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்ப அவருடைய நாமத்தை குறித்து என்றைக்காவது நாம் யோசித்து பார்த்திருக்கிறோமா? என்றைக்காவது அவருடைய நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் சிந்தித்திருக்கிறோமா? அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுவோமா? ஹல்லேலூயா சொல்லுவோமா? அவருடைய நாமத்துக்கு பயப்படுகிற பயம் நமக்கு வர வேண்டும். வேதத்தில் நாம் பார்க்கிறோம், பிசாசானவன் தேவனுடைய நாமத்தை அறிந்திருக்கிறான். தேவனுடைய நாமத்தை அறிந்தபடியினாலே அவன் பயந்து நடுங்குகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்களும் நானும் கர்த்தருக்கு பயப்படுதலை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தருக்கு பயப்படுறோமா என்னன்றது நமக்கு தெரியல. அல்லேலூயா. ஆனால் ஆண்டவர் இங்கே தீர்க்கதரிசியின் வழியாக சொல்லுகிறார். மறுபடியும் அந்த வசனத்தை சத்தமாய் வாசிக்க கேட்போம். ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். பாருங்க, ஆசீர்வாதத்தை வாக்கு பண்ணுகிறார். ஒரு மூன்று விதமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் அங்கே வாக்களிக்கிறதை பார்க்க முடியும். அதுல இந்த ரெண்டு வசனத்துல நாம பார்க்க முடியும். மூன்று விதமான ஆசீர்வாதத்தை வாக்கு பண்ணுகிறார். அந்த மூன்று விதமான ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்றால் கர்த்தருடைய நாமத்துக்கு நாம் பயப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த மூன்று விதமான ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் சொல்லுகிறாரு, உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாருங்க அந்த நீதி நீதியின் சூரியன்? இயேசு கிறிஸ்து தான் நீதியின் சூரியனாக இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய நாமத்துக்கு நாம் பயப்படும் போது கிறிஸ்துவே நம்மில் பிரகாசிக்கிறவராக இருக்கிறார். உதித்தல் என்பது எதை குறிக்கிறது? உதயம் என்பது எதை குறிக்கிறது? ஒரு துவக்கத்தை குறிக்கிறது. சூரியனை பாருங்கள், ஒவ்வொரு நாளும் சோர்ந்து போகாமல், ஒரு நாள் கூட அதுக்கு சோர்வு இருக்காது. அது கம்பீரமாக ஒவ்வொரு நாளும் உதயமாகிறதை பார்க்க முடியும். அதிகாலையிலே சூரியன் உதயமாகிற அந்த சூழலை நீங்கள் பார்க்க நேரு நேருமானால், நீங்கள் கொஞ்சம் அதை கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அது கம்பீரமாய் உதயமாகிறதை பார்க்க முடியும். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? தேவனுடைய நாமத்துக்கு நாம் பயப்படும் போது, கர்த்தருடைய நாமத்துக்கு நாம் பயப்படும் போது கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் நமக்குள்ளே உதிக்கிறவராக இருக்கிறார். உதயம் என்பது ஒரு துவக்கத்தை குறிக்கிறது, நன்மையின் துவக்கத்தை குறிக்கிறது, ஆசீர்வாதத்தின் துவக்கத்தை குறிக்கிறது, பாதுகாப்பின் துவக்கத்தை குறிக்கிறது. அல்லேலூயா. நாம் எதிர்பார்க்கிற நன்மையான காரியங்களின் துவக்கத்தை குறிக்கிறது. இந்த சூரியனை நான் பார்க்கிறோம், அது உதிக்க துவங்கி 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 அதனுடைய உச்சக்கட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா மிகவும் தீவிரமா இருக்கிறதை பார்க்க முடியும். அல்லேலூயா. நீங்களும் நானும் கர்த்தருடைய நாமத்துக்கு ஒவ்வொரு நாளும் பயப்படும் போது நம்முடைய வாழ்க்கையில நீதியின் சூரியனாகிய இயேசு உதிக்கும் போது நம் வாழ்க்கையில ஒரு நாளும் தடுமாற்றம் வராது, இடரல்கள் வராது, இன்னல்கள் வராது, துக்கம் வராது, துயரம் வராது. பலவீனங்கள் வந்தாலும் அந்த பலவீனத்திலே நாம் பலனுள்ளவர்களாய் காணப்படுவோம். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? அல்லேலூயா. இரண்டாவது ஆசீர்வாதத்தை நாம் அதில் பார்க்கிறோம். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். எங்கே புறப்பட்டு போவீங்க? நீங்க வீட்டுக்குள்ள இருக்க மாட்டீங்க, வெளியில புறப்பட்டு போவீங்க. யாரை போல இருப்பீங்க? கொழுத்த கன்றுகளை போல. அப்படின்னா என்ன அர்த்தம்?
நம்ம உடம்புல கொழுப்பு வச்சிரும்னு அர்த்தமா? அப்படி இல்லை, அதல்ல அதனுடைய அர்த்தம். கொழுத்த கன்று பார்ப்பதற்கு எப்படி ஒரு நமக்கு பார்க்கும்போதே கவர்ச்சியா இருக்கும், ஒரு சந்தோஷமா தெரியும். அதுபோல பிறருக்கு நம்மை பார்க்கும்போது சொல்லுவாங்க, துக்கத்தோடு இருக்கிறவங்கள பாருங்களேன், கஷ்டத்தோடு மன வருத்தத்தோடு இருக்கிறவங்கள பாருங்களேன், அவங்க முன்னாடி நாம் சமாதானத்தோடு வாழ்கிற வாழ்க்கையை பார்த்துட்டு அவங்க கேள்வி கேட்பாங்க, நாங்கெல்லாம் எங்களுக்கு எல்லாம் இருந்தும் நாங்கள் வறுமையில் தரித்திரத்தில் வாடாமல் இருக்கிறோம், ஆனால் எங்களுக்கு துக்கம் ஏதோ ஒரு வகையில் வந்திருக்கிறது, ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை வருகிறது, எங்களுக்கு சமாதானம் இல்லை. ஆனால் உங்களுக்கு உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லையே, ஆனால் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்களே, நீங்கள் சமாதானமாக இருக்கீங்களே, எப்படி என்று சொல்லி கேள்வி கேட்பார்கள். அல்லேலூயா. ஒரு சமாதானம் நிறைந்த வாழ்க்கையை அடையாளப்படுத்துகிறது. மூன்றாவது ஆசீர்வாதம், மூன்றாவது ஆசீர்வாதத்தை மூன்றாவது வசனத்துல பார்ப்போம். வாசிங்க. துன்மார்க்கரை என்ன செய்வீர்கள்? மிதிப்பீர்கள். நான் இதை செய்யும் நாளிலே அவர்கள் உங்கள் உள்ளங்கால்களின் கீழ் சாம்பலா இருப்பார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? மூன்றாவதான நன்மை, துன்மார்க்கரை மிதிக்கிற அனுபவம். துன்மார்க்கர், இந்த உலகத்துல துன்மார்க்கர் ஏராளமாக இருக்கிறாங்க. துன்மார்க்கரை மிதிக்கிறதுனா என்னதுங்க அர்த்தம்? துன்மார்க்கரனை மிதிக்கிறதுனா என்ன அர்த்தம்? லிட்ரலா எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா துன்மார்க்கனை மிதிக்கிறதுனா மிதிக்கிறது தான். ஆனா ஆவிக்குரிய அர்த்தத்துல நாம் துன்மார்க்கனை மிதிக்கவே முடியாது, மிதிக்கவும் கூடாது. ஆனா இங்கே மிதிப்பீர்கள், அவர்களுடைய சாம்பல்கள் உங்களுடைய உள்ளன் காலுக்கு கீழே இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கிறதுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, துன்மார்க்கன் நமக்கு முன்பாக வளர்ந்து பெருகினாலும், தன் துன்மார்க்கத்திலே வளர்ந்தாலும், நாம் தேவனுடைய வார்த்தையில தேவனுடைய நாமத்திற்கு நாம் பயந்து நடக்கும்போது அவர்களுக்கு மேலே எப்பொழுதும் தேவன் நம்மை வைத்தே இருப்பார். ஹல்லேலூயா. ஒரு நாளும் அவர்களுக்கு முன்பாக நாம் தாழ்த்துப்பட்டு போகவே மாட்டோம். கர்த்தர் நம்மை உயர்த்தி மேன்மையாக வைக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப நல்லா கவனிங்க, இந்த ஆசீர்வாதங்களை சுதந்தரித்து கொள்ள வேண்டும் என்றால் தேவனுடைய நாமத்திற்கு, கர்த்தருடைய நாமத்துக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ளே இருக்கிறதா? நாம் சற்று பரிசோதித்து பார்க்க வேண்டும். பயப்படுறதுன்னா என்ன நமக்கு தெரியும். ஒரு சின்ன பூச்சியை பார்த்தா கூட நம்ம பயப்படுவோம், அது வேற விதமான பயம். ஆனால் எந்த ஒரு மனிதனும் நம்மை பார்க்காமல் இருக்கும்போது, என்னை ஒருவர் மட்டும் பார்க்கிறார். நான் எதை பேசினாலும் அதை கவனிக்கிறவராக இருக்கிறார். நான் எதை செய்தாலும் அதை பார்க்கிறவராக இருக்கிறார். நான் எதை நினைத்தாலும் அதை உற்று பார்க்கிற தேவனாக இருக்கிறார் என்று சிந்தித்து அவருடைய நாமத்துக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஏன் அவருடைய நாமத்திற்கு நாம் பயப்பட வேண்டும்? அப்படி என்னங்க அவருடைய நாமத்தில் இருக்குது? அப்படி என்ன அவருடைய நாமத்தில் இருக்குது? அதே மல்கியாவின் புஸ்தகத்திலிருந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை வாசிப்போம்.
சூரியன் உதிக்கிற திசை தொடங்கி அது அஸ்தமிக்கிற திசை வரைக்கும்
ஆ, அது அஸ்தமிக்கிற திசை வரைக்கும் என் நாமம் ஜாதிகளுக்குள்ளே மகத்துவமான நாமம்.
என் நாமம் ஜாதிகளுக்குள்ளே மகத்துவமாயிருக்கும்.
கர்த்தருடைய நாமத்தை குறித்து நான் வேதத்துல பார்த்தேன். கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு விதமான வகைகளிலே மகத்துவங்களை சொல்லுகிறது. தேவனுடைய நாமம் எப்படிப்பட்ட நாமம் என்று சொல்லி வேதம் முழுவதும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல நம்ம சுருக்கமாக ஒரு ரெண்டு மூன்று காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். இங்கே பார்க்கிறோம், சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அது மறையும் திசை வரைக்கும் ஜாதிகளுக்குள்ளே என்னுடைய நாமம் எப்படிப்பட்ட நாமமாக இருக்கும்? மகத்துவமுள்ள நாமம். மகத்துவமுள்ள நாமம் என்றால் என்ன? அந்த நாமத்துக்கு நிகரான நாமம் உலகத்துல இல்லவே இல்லை. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். தொடர்ந்து அடுத்த பகுதியை வாசிப்போமா?
எல்லா இடங்களிலும் என் நாமத்துக்கு தூபமும் சுத்தமான காணிக்கையும் செலுத்தப்படும்.
எல்லா இடங்களிலும் ஆ ஆ ஆ
என் நாமம் ஜாதிகளுக்குள்ளே மகத்துவமாயிருக்கும்.
மறுபடியும் அதே வசனத்துக்குள்ளேயே பார்க்கிறோம். என் நாமம் ஜாதிகளுக்குள்ளே மகத்துவமான நாமமாக இருக்கும் என்று சொல்லுகிறார். போதும். அப்ப ஏன் நாம கர்த்தருடைய நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்றால், கர்த்தருடைய நாமம் மகத்துவமானது. மகத்துவமானது என்று சொன்னால் அவருடைய நாமத்திற்கு ஒப்பனையான ஒரு நாமம் உலகத்துல இல்லவே இல்லை. அவருடைய நாமத்துக்கு நிகரான நாமம் உலகத்துல இல்லவே இல்லை. வல்லமை இருக்கிறது, அது மகத்துவமுள்ள நாமம். அல்லேலூயா. அடுத்து நாம வாசிப்போம் மல்கியா ஒன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தன் மந்தையில் கடா இருக்கையில் கெட்டுப்போனதை ஆண்டவருக்கு நேர்ந்து கொண்டு பலியிடுகிற கபடஸ்தன் சபிக்கப்பட்டவன்.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
என் நாமம் ஜாதிகளுக்குள்ளே
என் நாமம் ஜாதிகளுக்குள்ளே எப்படிப்பட்ட நாமமா?
பயங்கரமாயிருக்கும்.
பயங்கரமான நாமம். என் நாமம் ஜாதிகளுக்குள்ளே அது பயங்கரமான நாமம். அப்ப இந்த நாமத்துக்கு பயப்படுகிற பயம் நமக்கு இருக்கிறதா? நாம் என்றைக்காவது அவருடைய நாமத்தை நினைத்து நாம் பயப்படுகிறவர்களாக இருந்திருக்கிறோமா? இன்றைக்கும் உலகத்திலே எங்கு பார்த்தாலும் யாரெல்லாம் இயேசுவின் நாமத்தை சொல்லி பிசாசை அதட்டுகிறார்களோ அந்த நாமத்தினாலே பிசாசுகள் நடுங்கி திகைத்து ஓடி போகிறது. அல்லேலூயா.
பிசாசுக்கு வல்லமை இருக்குது, உங்களை விட என்னை விட வல்லமை இருக்குது. ஆனா இயேசுவின் நாமத்திற்கு அவன் பயப்படுகிறான். அல்லேலூயா. பிசாசை விட வல்லமையில் நாம் குறைந்தவர்கள், நாம் மண்ணானவர்கள், நாம் மனிதர்கள். ஆனா நாம கர்த்தருடைய நாமத்துக்கு பயப்படுகிறோமா? அந்த பயம் நமக்குள்ள இருக்கிறதா என்பதை நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும். மூன்றாவதாக ஒரு நாமத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிற நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிப்போம். நீதிமொழிகள் பதினெட்டு பத்து. ஆ, பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடுவான். போதும். கர்த்தருடைய நாமம் எப்படிப்பட்ட நாமமா? பலத்த துருகம். அந்த அந்த துருகமாகிய அவருடைய நாமத்துக்குள்ளே பயணம் செய்கிற எந்த ஒரு நபரும், எந்த ஒரு நபருக்கும் ஒரு சேதமும் வராது, ஒரு சேதமும் வராது. ஆண்டவர் இயேசுவை பின்பற்றின சீஷர்களை பார்த்து ஆண்டவர் ஒரு நாள் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னார், உங்கள் தலை தலையில் இருக்கிற மயிரெல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? எண்ணப்பட்டிருக்கிறது. என்னைக்காவது நீங்க எண்ணி இருக்கிறீங்களா? நீங்க சீப்பு வச்சு சீவும் போது தலையிலிருந்து உதிருத, அதையாவது எண்ணி பார்த்துருக்கீங்களா? எவ்வளவு உதிருதுன்னு எண்ண முடியாது. ஆனா நம்ம ஒவ்வொருத்தருடைய தலையில் இருக்கக்கூடிய மயிர்களை எல்லாவற்றையும் எண்ணி வைத்திருக்கிறவர், கணக்கு வைத்திருக்கிறவர் நம்முடைய தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப அங்கே அந்த அந்த வார்த்தையை இன்னும் தெளிவாக சொல்லுகிறார், பிதாவின் சித்தம் இல்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் என்ன செய்வதில்லை, உதிர்ந்து போவதில்லை என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் தலைமுடிக்கே ஆண்டவர் இவ்வளவு கரிசனை உள்ளவராக இருக்கிறார் என்றால் உங்கள் மேலும் என் மேலும் தேவன் எப்படிப்பட்ட கரிசனை உள்ளவராக இருக்கிறார் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அப்ப ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருடைய நாமத்துக்கு பயந்து நடக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்தில் கண்களை மூடி இருந்த வண்ணமாக, நான் கர்த்தருக்கு பயப்படுதலை கேள்விப்பட்டிருக்கிறேன், தேவனுக்கு பயந்து நடக்க வேண்டும் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் கர்த்தருடைய நாமத்துக்கு பயந்து நடக்கிறேனா? ஏன் கர்த்தருடைய நாமத்துக்கு நாம் பயப்படணும்னு சொன்னா, அவருடைய நாமம் எப்படிப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த நாமத்துக்கு நாம் பயப்பட வேண்டியது அவசியமா என்றால் ஆம், அவசியம். ஏனென்றால் அவருடைய நாமம் நம்முடைய உள்ளத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய நாமம் நமக்குள்ளே எழுதப்பட்டிருக்கிறது. அந்த எழுதப்பட்டிருக்கிற நாமத்திற்கு நான் ஒவ்வொரு நாளும் அஞ்சி நடக்க வேண்டும், பயந்து நடக்க வேண்டும். அப்படி நாம் ஒவ்வொரு நாளும் அவருடைய நாமத்துக்கு நாம் பயந்து நடக்கும்போது இந்த மூன்று விதமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு வாக்களித்திருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடவே கூடாது.